இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 16/9/2024 ஆவணி 31 செப்டம்பர் திங்கட்கிழமை, திரியோதசி, அவிட்டம் நட்சத்திரம். இன்று சுப முகூர்த்த நாள். இன்று மிலாடி நபி. இன்றைய நல்ல நேரம் காலை 6:15 முதல் 7:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 7:30 முதல் 8:30 வரை. ராவுகாலம் காலை 7:30 முதல் 9 மணி வரை, மாலை 4:30 முதல் 6 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 முதல் 12 மணி வரை, மாலை 3 மணி முதல் 4:30 வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் நன்மை, ரிஷபம் திறமை, மிதுனம் சோர்வு, கடகம் கவலை, சிம்மம் சந்தோஷம், கன்னி அமைதி, துலாம் சுபம், விருச்சிகம் நலம், தனுசு புகழ், மகரம் பயம், கும்பம் பக்தி, மீனம் பெருமை. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.